Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவில் மருத்துவ ஹெலிகாப்டர் விபத்தில் 3 பேர் பலி. பாகிஸ்தானில் ரயில் சிறைப்பிடிப்பு, பிணை கைதிகளாக 450 பயணிகள். உக்ரைன் ட்ரோன்களை நடுவானில் சுட்டு வீழ்த்திய ரஷ்ய வான் பாதுகாப்பு அமைப்பு. தென்னாப்பிரிக்காவில் சோகம், பேருந்து கவிழ்ந்த விபத்தில் 12 பேர் பலி. டிரம்பிற்கு எதிராக திரும்பும் ஐரோப்பிய நாடுகள். கொள்கலன் கப்பலுடன் மோதிய அமெரிக்க டேங்கர் கப்பல் வடகடலில் எரிபொருள் கசிந்து வருவதாக தகவல். மாஸ்கோ மீது தாக்குதலை தொடங்கிய உக்ரைன். தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்காவில் மருத்துவ சேவைக்கான ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கியதில் 3 பேர் பலியானதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்கா மிசிசிபி மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு என ஹெலிகாப்டர் சேவை பயன்படுத்தப்பட்டு வருகிறது. நாட்செஸ் டெரேஸ் பார்கே என்ற காட்டுப்பகுதியில் சென்ற ஹெலிகாப்டர் ஒன்றில் விமானி மருத்துவ சேவைக்கு என 2 ஊழியர்கள் என மொத்தம் 3 பேர் இருந்துள்ளனர். ஜோர்சனில் இருந்து ஜெயின் டொமினிக் மருத்துவமனையிலிருந்து 3 பேருடன் புறப்பட்ட இந்த ஹெலிகாப்டர் புறப்பட்ட 27 நிமிடங்களில் விபத்தில் சிக்கியுள்ளது. ஹெலிகாப்டர் விபத்தை மருத்துவமனை நிர்வாகம் உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் அவர்களின் குடும்ப உறுப்பினர்களை தொடர்பு கொள்ள முயற்சித்து வருவதாகவும் தெரிவித்துள்ளது. எனினும் விபத்துக்கான காரணம் என்ன என்பது பற்றிய விவரங்கள் வெளியாகாத நிலையில் விசாரணை இடம்பெறுவதாக மருத்துவமனை நிர்வாகம் கூறி வருகிறது. பலோச் பயங்கரவாத அமைப்பைச் சேர்ந்த பயங்கரவாதிகள் தென்மேற்கு பாகிஸ்தானில் ரயில் மீது தாக்குதல் நடத்தி ரயிலை சிறைப்பிடித்து அதிலிருந்த 450 பயணிகளை பிணை கைதிகளாக பிடித்து வைத்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பலோசிஸ்தான் மாகாணம் குவேட்டாவிலிருந்து பெசாவர் நோக்கி பயணிகளுடன் சென்று கொண்டிருந்த ரயில் மீது பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். இதில் ரயில் ஓட்டுநர் காயமடைந்ததை அடுத்து ரயில் பாதி வழியில் நிறுத்தப்பட்டுள்ளது. இதிலிருந்த பாதுகாப்பு படை வீரர்கள் உள்பட 450 பேரை பிணை கைதிகளாக பிடித்து வைத்திருப்பதாக பலோச் பயங்கரவாத அமைப்பு தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதலில் ரயிலில் இருந்த 6 பாதுகாப்பு படையினர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. இது குறித்து பாகிஸ்தானின் அனைத்து பாதுகாப்பு அமைப்புகளும் துரிதமாக செயல்பட்டு நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வரும் என்று அந்த நாட்டு செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார்.
உக்ரைன் ரஷ்யா இடையான போர் இன்று 11,111வது நாளாக நீடித்து வருகிறது. இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முயற்சித்து வருகிறார். போர் நிறுத்தம் தொடர்பாக உக்ரைன், ரஷ்யா, அமெரிக்கா ஆகிய நாடுகள் சவுதி அரேபியாவில் பேச்சுவார்த்தை நடாத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. போர் நிறுத்த பேச்சுவார்த்தை முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் உக்ரைன், ரஷ்யா தொடர்ந்து பரஸ்பரம் தாக்குதல் நடாத்தி வருகின்றன. இந்நிலையில் ரஷ்யாவில் உள்ள 10 மாகாணங்களை குறிவைத்து ரஷ்யா நேற்று ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளது. Moscow, Belgorod, Voronezh, Oryol, Novgorod, Ryazan, Kaluga உட்பட 10 மாகாணங்களை குறிவைத்து உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த ட்ரோன்களை ரஷ்ய வான் பாதுகாப்பு அமைப்பு நடுவானில் சுட்டு வீழ்த்தியுள்ளது. 337 ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்ட நிலையில் ஒரு சில ட்ரோன்கள் இலக்குகளை தாக்கியுள்ளன. இந்த தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். தென்னாப்பிரிக்க நகரமான ஜோஹன்னஸ்பர்கில் இன்று பயணிகள் பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. ஜோஹன்னஸ்பர்க் கிழக்கே உள்ள டவுன்ஷிப் அல்லது கேட்லெக்காங்கிலிருந்து மக்களை ஏற்றிச் சென்றது. அப்போது திடீரென பேருந்து கவிழ்ந்து விபத்தில் சிக்கியது. இதில் 12 பேர் பரிதாபமாக இறந்தனர். மேலும் 45 பேர் காயமடைந்தனர் என அந்நாட்டு அவசர சேவை தெரிவித்துள்ளது. இந்த விபத்து ஜோஹன்னஸ்பர்கில் உள்ள டாம்போ சர்வதேச விமான நிலையம் அருகில் உள்ள ஒரு நெடுஞ்சாலையில் நிகழ்ந்துள்ளது. இந்த விபத்தில் 9 ஆண்களும் 3 பெண்களும் இறந்துள்ளனர். இன்னும் 2 உடல்கள் இடிபாடுகளில் சிக்கியுள்ளன. தொடர்ந்து மீட்பு பணிகள் நடந்து வருகின்றன என அதிகாரிகள் தெரிவித்தனர். கிரீன்லாந்தில் இன்று நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று வரும் நிலையில் கிரீன்லாந்து மீது அமெரிக்கா நேரடி போருக்கு தயாராகி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவின் அண்டை நாடாக டென்மார்க் உள்ளது. டென்மார்க்கின் ஒரு பகுதியாக கிரீன்லாந்து உள்ளது. இது டென்மார்க்கின் தன்னாட்சி அதிகாரம் பெற்ற பிரதேசமாகும். இந்நிலையில் கிரீன்லாந்தை கைப்பற்றப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி தொடர்ந்து கூறி வருவதால் அங்கு போர் நடத்த வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறு இருப்பினும் கிரீன்லாந்தை கைப்பற்ற அமெரிக்கா போர் தொடுத்தால் அது மாபெரும் போராக மாறலாம். ஏனெனில் கிரீன்லாந்தை உள்ளடக்கிய டென்மார்க் நாடு என்பது நேட்டோவில் உறுப்பினராக உள்ளது. நேட்டோவில் மொத்தம் 29 நாடுகள் அங்கம் வகிக்கின்றன. இதில் அமெரிக்காவும் ஒன்று. ஆனால் நேட்டோவிலிருந்து அமெரிக்கா வெளியேற உள்ளதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறி வருகிறார். இவ்வாறான சூழலில் அமெரிக்கா கிரீன்லாந்தில் போர் தொடுத்தால் நிச்சயம் நேட்டோ உறுப்பு நாடுகள் அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்கும். ஏனெனில் நேட்டோவின் விதியின்படி அதில் உறுப்பினராக உள்ள நாட்டின் மீது யாராவது போர் தொடுத்தால் நேட்டோ நாடுகள் ஒன்றிணைந்து பதிலடி கொடுக்க வேண்டும். இதனால் அமெரிக்கா கிரீன்லாந்து மீது போரை தொடங்கும் பட்சத்தில் அது ஐரோப்பா அமெரிக்கா இடையான போராக மாறலாம். நேட்டோவில் ஐரோப்பிய நாடுகள் தான் அதிகம் உள்ளன. ஏற்கனவே உக்ரைன் மீதான ரஷ்யா போர் விவகாரத்தில் ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே பனிப்போர் காணப்படுகின்றது. இந்நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்கா கிரீன்லாந்தில் போரை தொடங்கினால் நிச்சயம் அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளிடையே போர் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாக சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். லண்டன் பிரிட்டனின் வடகடல் கடற்கரையில் சரக்குகளை ஏற்றிய கொள்கலன் கப்பலுடன் மோதிய பின்னர் அமெரிக்க கொடியுடன் கூடிய எண்ணெய் டேங்கர் கப்பல் கரும்புகை மற்றும் தீப்பிழம்புகளை கக்குவதை வியத்தகு தொலைக்காட்சி காட்சிகள் காட்டுகின்றன. எரியும் கப்பல்களின் மீது இங்கிலாந்து கடலோர காவல்படை மற்றும் தீயணைப்பு ஹெலிகாப்டர்கள் பறந்து கொண்டிருந்தன. உயிர்காக்கும் படகுகள் உயிர் பிழைத்தவர்களை அழைத்து சென்றன. மோதலை தொடர்ந்து ஒரு பெரிய தீப்பந்தம் ஏற்பட்டதாக அருகிலுள்ள துறைமுகத்தின் தலைமை நிர்வாகி உள்ளூர் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். 37 பேர் மீட்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். ஒருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட வேண்டும். மேலும் இரு படகுகளிலும் உள்ள அனைத்து பணியாளர்களும் இப்போது கரைக்கு வந்துவிட்டுள்ளனர். அமெரிக்க கொடியேந்திய இந்த கப்பல் ஆயுத மோதல்கள் அல்லது தேசிய அவசர காலங்களின் போது அமெரிக்க இராணுவத்துக்கு எரிபொருள் வழங்கும் அமெரிக்க அரசாங்க திட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்கும் 10 டேங்கர் கப்பல்களில் ஒன்றாகும். அமெரிக்க டேங்கர் கப்பலை இயக்குநரான புளோரிடாவை தளமாக கொண்ட கிரவுலி மேரிடைம் சமூக ஊடகங்களில் வெளியிட்ட அறிக்கையில், கிழக்கு ஜாக்ஷுவாரில் உள்ள கல் அருகே வடக்கு கடல் கடற்கரையில் நங்கூரமிட்டிருந்த போது அதன் கப்பலான MV Stena Immaculate மோதியதாக கூறியது. அந்த கப்பல் ஜெட் எரிபொருளை ஏற்றிச் சென்றதாகவும் இது இப்போது கடலில் கசிந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவின் மீது உக்ரைன் நடத்திய ஆளில்லா விமான தாக்குதல்கள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்துள்ள அதிகாரிகள் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார் என குறிப்பிட்டுள்ளனர். அதேவேளை ஆளில்லா விமான தாக்குதலில் மாஸ்கோவிற்கு வெளியே உள்ள பிட்னோய் மற்றும் டொமேடேடோவா ஆகிய நகரங்களில் உயிரிழப்புகளும் காயங்களும் ஏற்பட்டுள்ளதாக பிராந்திய ஆளுநர் தெரிவித்துள்ளார். தாக்குதல்களில் 7 கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மாஸ்கோவை நோக்கி செலுத்தப்பட்ட 75 ஆளில்லா விமானங்கள் செயல் இழக்கச் செய்யப்பட்டன என மாஸ்கோ மேயர் தெரிவித்துள்ளார். ஆளில்லா விமான சிதறல்கள் காரணமாக கூரையொன்று சேதமடைந்துள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். மாஸ்கோ மீதான இந்த தாக்குதலை தொடர்ந்து ஒரு புகையிரத சேவை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. விமான நிலையங்களில் விமானங்கள் பயணிப்பது குறித்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. கடந்த 2022 உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதலை ஆரம்பித்த பின்னர் மாஸ்கோ மீது மேற்கொள்ளப்பட்ட மிக பெரும் ஆளில்லா விமான தாக்குதல் இது என தெரிவிக்கப்படுகிறது. சவுதி அரேபியாவில் உக்ரைன் அமெரிக்க பிரதிநிதிகள் மத்தியில் மிக முக்கிய பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமாவதற்கு முன்னர் இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் அந்த தாக்குதலில் மாஸ்கோவில் சேதமடைந்த கட்டிடங்களையும் எரியுண்ட வாகனங்களையும் காண்பிக்கும் படங்களையும் மாஸ்கோ ஆளுநர் வெளியிட்டுள்ளார். மேலும் ஆளில்லா விமான தாக்குதலால் சேதமடைந்த வீடுகளில் இருந்து 3 சிறுவர்கள் உட்பட 12 பேரை வெளியேற்றியதாகவும் மாஸ்கோ ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.